இந்திய ஒற்றுமையை சிதைக்க நினைக்கும் பாஜக அரசு அகற்றப்பட வேண்டும் என்றும் பாஜக அளிக்கும் பொய் வாக்குறுதிகளை நம்பக்கூடாது என்றும் அமைச்சர் துரைமுருகன் தெரிவித்துள்ளார்.
இப்போ முன்னையெல்லாம் வந்து இந்த எங்களுக்கு ஆட்சி வரும், நாங்களா நீங்களா நீங்களான்னு போடுவோம். யாரோ ஒரு கட்சி தோக்கும், இன்னொரு கட்சி வந்துடும். அது அல்ல. இப்போ இப்போ நாம் மோடியை போன்னு அந்த ஆட்சி இறங்க வேண்டும் என்று சொல்லுவது நாம போய் உட்காரத்துக்கு இல்லை. அப்போ எங்கள் கட்சி வராதா இந்தியானா? அதான் வரும். ஆனால் அது உட்கார்றது ரெண்டாவது. முதலில் பிஜேபி அரசாங்கம் வெளியே போகணும். ஏன் போனோம்? பத்து வருஷம் ஆண்டுட்டாங்க, அதுக்காகவா? இல்லை, பதினாறு வருஷம் ஆண்டான் காங்கிரஸ். அப்புறம் அண்ணா வந்து தான் தூக்குனாரு. இங்கே அது மாதிரி தான். அது மாதிரி அதுக்காக இல்லை, அவங்க ஏதோ ஒன்று நல்லது செய்து கெட்ட செய்து. இப்போ அவங்க சொன்னார் அவர், நான் போன தேர்தலில் நான் சுவிட்சர்லாந்துக்கு போகிறேன்னா போங்க, நல்லா சில்லுன்னு இருக்கும்னா. அதுக்காக நான் போகல. கள்ளப்பணம்லாம் அங்கே இருக்குது, அதெல்லாம் கொண்டு வந்து இங்கே நிறுத்தி ஒவ்வொருத்தருக்கும் பேங்க் இருக்கான்னு பார்த்து பாஞ்சு லட்சம் பாஞ்சு லட்சம் பாஞ்சு லட்சம் fifteen lakhs fifteen lakhs fifty லேக்ஸ்ன்னு போட்டுருவேன். நீங்கள் போய் செக் போட்டு இன்றைக்கி செவன் லேக்ஸ் டுவெண்ட்டி லேக்ஸ் அப்படின்னு எடுத்துங்க, சாப்பிடுங்கன்னு சொன்னார். அதெல்லாம் சொல்கிறது தான் எலெக்ஷனில். நூறு போய் சொல்லியா ஒரு கல்யாணத்துக்கு அந்த மாதிரி சொல்லிட்டார். பாவம், ஆனால் பிடிச்சிக்கிட்டோம் நம்ம. அதை பற்றி அவர் பேசுறதில்லை இப்போ. அது மாதிரி பேச்செல்லாம் கெட்ட பேச்சு, அதெல்லாம் பேசக்கூடாது சபையில் சொல்லிட்டு. இப்போ என்ன பேசுகிறாருன்னா, அவர் பேசுறது ரெண்டாவது இருக்கட்டும். இப்போ அவர் என்ன சொல்கிறார், நாங்கள் ஏன் அவரை போகணும்னு கேட்குறேன்னா, இந்த நாட்டில் இது ஜனநாயக நாடு, பல்வேறு மொழி, பல்வேறு இனம், பல்வேறு நாகரிகம் இவையெல்லாம் கொண்டிருக்கிற நாடு. இந்த நாட்டில் ஒரே நாடா என்னைக்கும் இது இருந்ததில்லை. அக்பர் படையெடுத்தான், விந்திய மலையோடு நின்றுட்டான். அசோகன் படையெடுத்தான், வாதாபியோடு நின்று போயிட்டான் அவன். முகலாய மன்னர்கள் அவுரங்கசீப் வந்தான், அவன் தக்காணத்திலோடு நின்றுட்டான். ஏன் கேட்டா நாடுகள் மாறிக்கொண்டே இருந்தது. வெள்ளைக்காரன் ஒருவன் தான் துப்பாக்கி முனையில நிறுத்தி இந்த நாட்டை ஒன்றாக்கினான். ஆனால் ஒன்றாக்கினாலும் யாருடைய மொழியிலும் தலையிடவில்லை, யாருடைய மதத்திலும் அவன் தலையிடவில்லை, யாருடைய உரிமை அண்டங்களுக்கு தடையில்லை. அவன் வியாபாரத்தை அவன் பார்த்து ஆட்சி நடத்தலாம். அதனால்தான் அந்த நாட்டில் ஜனநாயகம் ஒன்று இருந்தது. அப்ப என்ன அர்த்தம்? கோர்ட் இருந்தது, வக்கீல் இருந்தான், ஜட்ஜி இருந்தது.
ஜனநாயகத்தினுடைய அடையாளங்கள். ஆனால் இவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, இப்போ நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஒரே நாடு, ம் ஒரே மொழி, ஒரே நாடு. அது என்ன? இந்தியா. ரைட். பாரத், இந்தியா கூட கிடையாது, பாரத். சரி, ஏதோ வாத்து ஒரு ஒரே மொழி இந்தி, ரைட். ஒரே இனம் இந்துக்கள் மட்டும், ஒரே நாகரிகம், எல்லாம் பாடி தடா போசிக்கணும், சுற்றி தால்பாய் கட்டிக்கணும், மீசு வச்சு ஆடுறது, அது பார்க்கணும். ஒரே இனம், ஒரே நாகரிகம், ஒரே பண்பாடு. இது ஆக்கறேன்னு சொல்கிறேன். நாங்கள் என்ன சொல்கிறோம்? இந்த நாட்டினுடைய பண்பாடு அது அல்லன்னு சொல்கிறோம். ஆகையினால கான்ஸ்டியூஷனை மாத்திரன்றார். கான்ஸ்டியூஷன்ல இது ஃபெடரல் செட்டப், கூட்டாட்சி தத்துவத்தை கொண்டிருக்கிற அரசியல் அமைப்பு நமது. It is not a unitary unitary subject அல்ல, ஒரு ஒற்றை ஆட்சி அல்ல, இது பன்மாநிலங்களை கொண்ட கூட்டாட்சி. அந்த ஆட்சியையே அகற்றி விட வேண்டும். ஒரே கவர்மெண்ட் தான் இருக்கும் அந்த ஆட்சியில், ஒற்றை ஆட்சியில். கவர்னர் அப்புறம் இங்க சட்டசபை இருக்குமா?
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.